இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து காய்கறி தாங்க க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். பாருங்கள் எவ்வளோ குப்பை இருக்குன்னு பாருங்கள். நேற்று வந்து காய்கறியெல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுருந்தேங்க. அதை வந்து எடுத்து வைக்க முடியல. அதுக்கப்புறம் கடை வேலையெல்லாம் வந்ததுனால அப்படியே எடுத்து வச்சுட்டு நான் அப்படியே போயிட்டேங்க. பேக்லேயே வச்சுட்டு போயிட்டேன். வெங்காயம் வாங்கிட்டு வந்து வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் மார்க்கெட்டில் வந்து 1 கிலோ பச்சை பட்டாணி வந்து 70 ரூபான்னு போட்டாங்க. அதனால வந்து ஒரு 600 கிராம் மாதிரி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அவரைக்காய் வந்து கிடைக்கும் போது வாங்கிட்டு வருவேன். இன்றைக்கி வந்து பொரியல் செய்யலான்னு சொல்லிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். நியூக்கல் வந்து போட்டு சாம்பார் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கேன். என்ன பண்ண போகிறேன்னு எனக்கு தெரியல. புதினா வந்து பார்த்திங்கனாக்கா க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கடைக்கு வந்து புதினா சட்னிக்காக தான். நேற்று எனக்கு வந்து பார்த்திங்கன்னா வெந்தயக்கீரை கிடச்சிது. வெந்தயக்கீரை வந்து இன்றைக்கி செய்ய முடியாது. இதை எடுத்து வந்து ஒரு கவரில் தான் போட்டு ஃப்ரிட்ஜில் வைக்கணும். நாளைக்கு தான் செய்கிற மாதிரி வரும். தக்காளி, லெமன் இதெல்லாமே வாங்கிட்டு வந்துட்டாங்க. வாங்கிட்டு வந்ததை வந்து எல்லாத்தையும் தனித்தனியாக எடுத்து வச்சுருக்கேன். தேவையானதை மட்டும் எடுத்து இன்றைக்கி சமைச்சிட்டு மற்றது எல்லாத்தையும் வந்து ஃப்ரிட்ஜில் தான் எடுத்து வைக்கணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.